Welcome to DinaMoney. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே தெரியிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே தெரியிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் DinaMoneyல போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டாக கிடைக்கும். சரி வாங்க இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போகலாம். காப்பி பேஸ்ட் மூலயமா மாசத்துக்கு முப்பதனாயிரம் முதல் ஐம்பதனாயிரத்துக்கு மேலே வந்து எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஆர்ட்ஸ் ஃப்ளை அப்படின்னு சொல்கிற ஒரு வீடியோ. ஸோ சேம் கான்செப்ட் தான். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா கிளிக்ஸ் ஃப்ளை டாட் காம் அப்படின்ற ஒரு வெப்சைட்டு. ஸோ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து தௌசண்ட் வியூஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒன் டாலர் கொடுப்பாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வியூஸுக்கு வந்து உங்களுக்கு த்ரீ டாலர் கொடுப்பாங்க. ஸோ த்ரீ டாலர் பார்த்தீங்கன்னா த்ரீ டாலர் மட்டும் இல்லாமல் தௌசண்ட் வியூஸ் வந்து ரியல் வியூஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒன் டாலர் வந்து போனஸாகவும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மினிமம் வித்ட்ராவல் வந்து த்ரீ டாலர் மட்டுமே. ஸோ த்ரீ டாலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட பேபால் இல்லைன்னா பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எப்படி சைன்இன் பண்ணுறது, அதுக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள், அப்போ தான் சில செட்டிங்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கூடயே நான் பேமெண்ட் ப்ரூஃபும் காட்ட போகிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ உங்களோட கூகுள் குரோம் போய்க்கோங்க. அதில் வந்து கிளிக்ஸ்ஃப்ளை அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். நான் ஸோ கிளிக்ஸ்ஃப்ளை டைப் பண்ணிவிட்டு கூகுள் சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இந்த லிங்கை வந்து எங்கள் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கிளிக்ஸ்ஃப்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த கிளிக்ஸ்ஃப்ளையை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இப்படியே முன்னக்கூடியே பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பே அவுட் ரேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் த்ரீ டாலர் வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு த்ரீ டாலர் வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா minimum pay out three dollar, payment frequency weekly, monthly. So நீங்கள் வீக்லியாகவும் இது பண்ணிக்கலாம், மந்த்லியாகவும் இது பண்ணிக்கலாம். பேமெண்ட் மெத்தட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேபால், பேடிஎம். பேடிஎம்னா இந்தியாவுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க. பேங்க் ட்ரான்ஸ்ஃபரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து ஈஸியாகவே இது பண்ணிக்கலாம். ஆர்ட்ஸ் ஃப்ளைல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேபாலில் மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆனால் இதில் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிங்கன்னா பேடிஎம் பேபால் யூஸ் பண்ண தெரியாதவங்க பேடிஎம்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒருவேளை பேடிஎம் யூஸ் பண்ண தெரியாதவங்க பேங்க்குக்கும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் வந்து மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து இங்கே ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு நான் நியூ மெம்பர்ன்றதுனால நான் சொல்லித்தரேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரியா நியூ மெம்பர்ஷிப். இப்போ யூசர் நேம் உங்களுக்கு மெயில் ஐடி கேட்கும், அது இல்லாமல் பாஸ்வேர்டு கேட்கும். I am not robot அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு user name, email I D, password மட்டும்தான் நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்க. I am not robot அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் I agree அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிரும். ரெஜிஸ்டர் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிட்டு உங்களுக்கு வந்து காமிச்சிரும். நீங்கள் அப்படி இல்லை உங்களுக்கு வந்து இந்த நேம் வந்து இது ப டைப் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒருவேளை சைன்இன் வித் கூகுளில் நீங்கள் விரும்பினாலும் நீங்கள் கூகுள் வழியாகவும் நீங்கள் சைன்இன் பண்ணிக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக சைன்இன் ஆகி உள்ளே போயிடும். நான் இப்போ ரெஜிஸ்டர் பண்ணதுனால நான் லாகின் பண்ணிட்டு உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். ஸோ லாகின் அப்படின்னு சொல்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ லாகின் பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது. நான் சைன்இன் கொடுக்குறேன். ஸோ சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஆகஸ்ட் மந்த்துக்கு. ஸோ நான் ஆகஸ்ட் மந்த்துக்கு எதுவுமே ஏர்ன் பண்ணலை. ஸோ அதனால் வந்து எனக்கு இப்படி காமிக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நியூ சார்ட் அண்ட் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே your URL here அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா இங்கே. ஸோ இந்த யூஆர்எல்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு யூஆர்எல் கொடுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா அந்த யூஆர்எல் கொடுத்துக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு இது கூகுளில் நான் ஏதாவது சர்ச் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த இந்த லிங்கை வந்து நான் காப்பி பண்ணுறேன். ஸோ இந்த லிங்க்கை காப்பி பண்ணி நான் அங்கே போய் பேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து எனக்கு வந்து பெரிய இதாக இருக்குது, பெரிய யூஆர்எல் இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து நான் கிளிக் பண்ணி இதை சப்போஸ் யாருக்காவது நீங்கள் அனுப்புகிறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி சார்ட்டன் பண்ணி கூட நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். இப்போ சார்ட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ட்டன் ஆகி இந்த மாதிரி காமிக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து காப்பி பண்ணி நீங்கள் வந்து யாருக்கா இங்கே வந்து காப்பி ஆப்ஷன் இருக்கும். இங்கே வந்து காப்பி ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் காப்பி பண்ணி வேறு யாருக்காவது நீங்கள் சென்ட் பண்ணலாம். இது மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே நான் அன்றைக்கி ஆர்ட்ஸ் ஃப்ளைலேயே நான் சொல்லியிருப்பேன் யார் யாருக்கு தேவைப்படணும். ஸோ யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு ப்ளஸ் வந்து ஏதாவது ஜாப் நியூஸ் அனுப்புகிறவங்களுக்கு. ஸோ அந்த லிங்க்கை வந்து அவங்க கிளிக் பண்ணி ஒருவேளை உங்களுக்கு தௌசண்ட் வியூஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு மூணு டாலர் கிடைக்கும். ஸோ இதில் வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். இங்கே வித்ட்ரா ஆப்ஷன் இருக்குது, இதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ வித்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பேலன்ஸ் வந்தோடனையும் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். ஸோ இது வந்து அவைலபிள் பேலன்ஸ். ஸோ இங்கே அவைலபிள் பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அது மட்டும்தான் நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். வித்ட்ரா வந்து ஒன்ஸ் நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து பெண்டிங் வித்ட்ரான்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இங்கே டோட்டல் வித்ட்ரான்றது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ இந்த மந்தில் வந்து எவ்வளோ வந்து வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். ஸோ then பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேட்டிக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம்க்கு வந்துடும். ஸோ நீங்கள் ஹோம் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம், டாஷ்போர்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ ரெஃபரல்ஸ், ஸோ இந்த ரெஃபரல்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான். ஆர்ட்ஸ் ஃப்ளைல எப்படி ரெஃபரல் பண்ணி ஏர்ன் பண்ணுறது அதே மாதிரி தான் இந்த கான்செப்டும். ஸோ ரெஃபரல் பண்ணியும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ரெஃபரல்ஸில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ரெஃபரல் ஐடி, ரெஃபரல் வெப்சைட் மாதிரி. ஸோ இந்த நீ இந்த இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் கிளிக் பண்ணி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கமிஷன் கிடைக்கும். அதாவது அவங்க வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ, இப்போ ஒரு அவங்க வந்து த்ரீ டாலர் வந்து ஏர்ன் பண்ணிட்டாங்க, அப்போ ஒரு நூற்றி எண்பது ரூபா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூற்றி எண்பது ரூபாயில உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து கமிஷன் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் ரெஃபரல் பண்ணியும் இதில் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செட்டிங்ஸில் வந்துட்டு உங்கள் ப்ரொஃபைலு சேஞ்ச் பாஸ்வேர்டு இருக்குது, சேஞ்ச் இமெயில் இருக்குது. ஒருவேளை மெயில் மாற்றணுன்னா பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருந்துச்சு, இல்லை வேறு பாஸ்வேர்டு மாற்றணுன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். இங்கே இருக்குது. ஸோ ப்ரொஃபைல் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட first name, last name, billing address, அதாவது நீங்கள் வந்து பேங்க்கில் வந்து வித்ட்ராவல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்போது. ஸோ வித்ட்ராவல் மெத்தட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா bank transfer, Paytm India, so எல்லாமே இருக்குது. பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பார்த்தீங்கன்னா ஐம்பது டாலர் வந்தால் தான் வந்து நீங்கள் பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். பட் பேபால்லையும் பேடிஎம்லையும் பார்த்தீங்கன்னா மூணு டாலர் வந்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ பேடிஎம் வச்சுருக்கிறவங்க மூணு டாலர் வந்தோடனையுமே வந்து வித்ட்ராவல் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வித்ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த அக்கௌண்ட்லேயே போயிடும். ஸோ இதில் வந்து இவ்வளோதாங்க. இதில் வந்து கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி எதுவுமே கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து ஈஸியான கான்செப்ட் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ சார்ட் அண்ட் லிங்க்கு கூட உங்களுக்கு ஈஸியான ஈஸியான வேலை தான். உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லிங்க்கை வந்து காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ண போகிறீங்க, சார்ட் அண்ட் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதை வந்து சார்ட் அண்ட் பண்ணிட்டு நீங்கள் யாருக்காவது நீங்கள் வந்து அனுப்பிச்சி விட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த வியூவை வந்து நீங்கள் அவங்க நீங்கள் இப்போ யாருக்காவது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஒரு யூடியூப்போட வீடியோ வந்து ஷேர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடியோ கூட அந்த லிங்க்கை கூட நீங்கள் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து அப்படியே சார்ட்டன் பண்ணி அந்த லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் அவங்களுக்கு அனுப்புனீங்கன்னா அவங்களும் வந்து அதை பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏர்னிங் பாயிண்ட்ஸ் வந்து கூடும். நீங்கள் வந்து எந்த விதத்தில் விதத்தில் வந்து சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு பேமெண்ட் ப்ரூஃப் காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் நான் காட்டுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வந்திருக்கு. ஸோ பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்திருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கு. ஸோ நான் அதிகமாக இது பண்ணதுனால எனக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்திருக்கு பிப்ரவரி ஒன்றாந்தேதி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி ஒனில் நான் முந்நூற்றி பன்னெண்டு ரூபா சம்பாதிச்சிருக்கேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்த்துக்கு நான் ஆயிரத்தி பத்து ரூபாய் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஏப்ரல் மந்த் இதை வந்து நான் அப்பயே வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வியூஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா.
ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு வியூஸ்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு டாலர் வந்து அஞ்சு டாலர் எண்பத்தி ஒம்பது அந்த இது வந்திருக்கு, பாயிண்ட் சம்திங் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வியூஸுக்கு வந்து த்ரீ டாலர் தான் கொடுக்குறாங்க. அதனால் வந்து இது ஒரு ட்ரஸ்டடான ஜென்யூனான வெப்சைட்னே சொல்லலாம். இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு வந்து பேமெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த வெப்சைட்டை நீங்களும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி யூஸ் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை நீங்கள் இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து காமிக்கும், யார் யாருக்கு வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெப்சைட்லேயே காமிக்கும். ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ட்ரஸ்டடான வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டை நீங்களும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவே வந்து நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் வியூஸ் வந்து கம்மியாக வரும், ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் வியூஸ் வந்து அதிகமாக வரும். ஸோ ஒரு டாலரும் வந்து அதிகமாகவே ஏர்ன் பண்ணலாம், மணியும் அதிகமாகவே ஏர்ன் பண்ணலாம். ஒருத்தருக்கு வந்து மணி வந்து கம்மியாக தான் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்காம ஒன் மந்த் நீங்கள் போனீ அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போய் அதுவாகவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். ஸோ வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து இந்த இதில் வந்து யூஸ் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் இதை பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.